அகமதாபாத் விமான விபத்தில் இருநூற்று நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் அதில் அடையாளம் தெரியாத உடல்களின் உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்காக டிஎன்ஏ மாதிரி சோதனைகள் தற்பொழுது நடைபெற்று வருவதாக அறிகிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட நாம் கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். சுமார் எத்தனை பேரிடம் இந்த டிஎன்ஏ மாதிரிகள் பரிசோதனைக்காக உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், என்ன நிலவரம்?
அகமதாபாத்தில் நடைபெற்ற விமான விபத்தில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றனர். அடுத்த கட்டமாக உயிரிழந்த நபர்களின் உடல்களை சம்பந்தப்பட்ட குடும்பத்தினரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஆனால் அது எளிதாக அது ஒப்படைக்கப்பட்டு விடாது. காரணம், உயிரிழந்தவர்கள் யார், அவர்களின் உறவினர்கள் யார் என்பதை கண்டறிந்து உரிய நபர்களிடம் உடல்கள் ஒப்படைக்க வேண்டும். அதற்காக பொதுவாகவே இது போன்ற விபத்துகளில் டிஎன்ஏ பரிசோதனை என்பது மேற்கொள்ளப்படும். டிஎன்ஏ பரிசோதனை எடுக்கப்பட்டு அது உயிரிழந்த நபர்களின் டிஎன்ஏவோடு மேட்ச் ஆகிறதா என்பதையெல்லாம் சரிபார்த்து மேட்ச் ஆனால் மட்டுமே சம்பந்தப்பட்ட உறவினரிடம் உடல் ஒப்படைக்கப்படும். அதற்கான பணிதான் தற்போது நடைபெற்று வருகின்றது. உயிரிழந்த நபர்களின் உறவினர்கள் தற்போது அங்கு இருக்கக்கூடிய பிஜே மருத்துவக் கல்லூரியின் தரைத்தளத்தில் இருக்கக்கூடிய கசாலி பவனில் தங்களுடைய டிஎன்ஏ மாதிரிகளை மருத்துவரிடம் வழங்கி வருகின்றனர். இவர்கள் வழங்கிய டிஎன்ஏக்களை உடற்கூறு ஆய்வில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உயிரிழந்த நபர்களின் உடலில் உள்ள டிஎன்ஏவோடு பரி மேட்ச் செய்யப்பட்டு அதன் பிறகு இந்த உடல்கள் என்பது உறவினரிடம் ஒப்படைக்கப்படும். இதற்கு குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று நாட்களாவது முழுமையாக ஆகும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இறந்தவர்களின் உறவினர்கள் அறுபத்தி மூன்று ஐம்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்னு மற்றும் அறுபத்தி மூன்று ஐம்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்னு என்ற கட்டுப்பாட்டு அறை தொலைபேசி எண்ணிற்கு அழைத்து கூடுதல் தகவல்களை பெற்றுக் கொள்ளலாம் என குஜராத் அரசு தெரிவித்திருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.